இருக்கிற வரைக்கும் மரணம் வரப்போகிறது கிடையாது. மரணம் வரும்பொழுது நாம் இல்லை. இதுதானே உண்மை. அப்போ எதுக்கு மரணத்தை நினச்சி பயப்படணும்? இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை அனுபவிச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போலாமே. மற்றவங்களை பற்றி கவலையே படாதீங்க. சில நேரத்தில் புத்தி ஜெயிக்குதுங்க, பல நேரங்களில் வெற்றி ஜெயிக்குது. வெற்றியில் புதுசாக விரல் முளைக்கிறது இல்லை, தோல்வியால் உயிர் போக போகிறது கிடையாதுங்க. போராடும் போது வெற்றி கிடைக்கும். உழைக்காம உட்காந்துட்டு இருந்தால் ஒன்றும் கிடைக்காதுங்க. உழைக்காம இருந்தால் பொண்ணு எல்லாமே கரையும். உழைச்சா காலமெல்லாம் பொண்ணாகும். உங்களை யாராவது விமர்சனம் பண்ணால் கோபம் வருதா? அப்போ அவங்க விமர்சனம் செய்யறது உண்மைதானே? அடுத்தவங்களுக்கு நம்ம ஆயிரம் அறிவுரை சொல்லலாம், ஆனால் அதில் ஒன்றை நம்ம கடைப்பிடிச்சாலே போதுங்க. எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறத விட எல்லாமே தெரிஞ்சிருந்தும் சரியான நேரத்தில் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் பக்குவம்.